நான் இன்றைக்கி செய்ய போகிறது உருளைக்கிழங்கு குருமா. இந்த குருமாவுக்கு வந்து என்னென்னா கிரேவி திக்காக வேணுங்கிறதுனால நான் வந்து சின்ன வெங்காயம், தேங்காய் இதை வந்து தனியாக அரைச்சி, அதாவது தனியாக வதக்கி அரைச்சி நம்ம செய்ய போகிறோம். இதுக்கு வந்து உருளைக்கிழங்கு தனியாக பாயில் பண்ணிவிட்டு பெரிய வெங்காயம் தாளித்து செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் சொல்கிறேன், பார்க்கலாம்.
நம்ம இன்றைக்கி உருளைக்கிழங்கு குருமா செய்ய போகிறோம். உருளைக்கிழங்கு குருமா செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, ஒரு பெரிய வெங்காயம் வந்து பெரிய எடுத்துக்கோங்க, ஒரு வெங்காயம் போதும். தக்காளி வந்து ஒன்றே ஒன்று போதும். கருவேப்பிலை கொஞ்சமாக, அதாவது பட்டை, லவங்கம், அந்த பிரியாணி மொக்கு, இது மூணு எடுத்திருக்கேன். அடுத்தது வந்து அரைக்கிறதுக்கு வந்து சின்ன வெங்காயம் வந்து ஒரு முப்பது வெங்காயம் எடுத்திருக்கேன். தேவையான அளவு சால்ட்டு, தேங்காய் வந்து அரை மூடி எடுத்திருக்கேன். அதாவது தனியாத்தூள், பட்டை, சோம்பு, மூணு பச்சை மிளகாய் போதும். கொஞ்சமாக உடச்ச கடலை எடுத்திருக்கேன். இஞ்சி, பூண்டு, இது எல்லாத்தையும் நம்ம வந்து ஒன்றா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் குருமாக்குள்ள நம்ம ஊற்றணும். தேவையான அளவு ஆயில். உருளைக்கிழங்கு வந்து நாலு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இப்போ எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து ஆயில் நம்ம ஊற்றுறோம். கடாய் காஞ்சிருச்சு, ஆயில் ஊற்றுறோம். கொஞ்சமாக இருந்துச்சுன்னா போதும். இப்போ தாளிக்கிறதுக்கு வந்து சோம்பு, பட்டை இதெல்லாமே வந்து நம்ம வறுத்துட்டு அரைக்கணும். சோம்பு, பட்டை, உடச்சக்கடலை, இஞ்சி, பச்சை மிளகா, பூண்டு, இது எல்லாத்தையும் நம்ம வதக்கணும். உடச்சக்கடலை வந்து நம்ம எதுக்கு போடுறோம்னா, அது வந்து நல்லா கிரேவி வந்து நல்லா திக்காக வர்றதுக்காக நம்ம போடுறோம். இஞ்சி பூண்டு அதுவும் போட்டோம்னா நல்லா வாசனையாக இருக்குது. குருமாக்கு வந்து இஞ்சியும் பூண்டும் நல்லா வாசனை தரும், டேஸ்டாகவும் இருக்கும். இப்போ சின்ன வெங்காயம் போடுறோம். சிம்மில் வச்சே பண்ணுங்க, ஏன்னா சின்ன வெங்காயம் வந்து நல்லா வேகணும். நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ வந்து தேங்காயும் நம்ம போட்டுடலாம். தேங்காய் வந்து கால் மூடி, அரை மூடி, ஒரு நாலு பேர் எக்ஸ்ட்ரா இருந்தாங்கன்னா நீங்கள் ஒரு மூடி போடலாம், அரை மூடி. எவ்வளோ பேர் வராங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வெங்காயம் நீங்கள் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். இப்போ தனியாத்தூள் இதையும் போட்டணும். இது வந்து ரொம்ப தேவையில்லை, லைட்டாக போடுறேன். இப்போ ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு அரைக்கணும். இதில் மஞ்சத்தூள் கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
நான் மஞ்சத்தூளும் கொஞ்சம் லைட்டாக ஆட் பண்ணுறேன், ஏன்னா கலர் வேணும், குருமா கலர் மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறேன். மஞ்சத்தூள் வந்து வா வாசம் அடிக்கணுங்கிறது, வாசம் அடிக்கும், பச்சை வாசம் அடிக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து லைட்டாக இதுலேயே போட்டுட்டு ஒரு வதக்கிக்கோங்க, இந்த பச்சை வாசம்லாம் போயிடும். இப்போ வந்து ஆஃப் பண்ணிடலாம். இந்த சூட்லேயே வந்து நல்லா இதாயிரும், மஞ்சத்தூள் பச்சை வாசம் போயிடும். இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இதை ஆற வச்சுட்டு நம்ம அரைக்கணும். தவா காஞ்சிருச்சு, ஆயில் ஊற்றிக்கிறோம். ஆயில் ஊற்றிட்டோம். இப்போ பட்டை லவங்கம் போடுறோம். குருமாக்கு வந்து பட்டை லவங்கம் இதெல்லாம் மஸ்ட்டு. ஸோ அதை போட்டோம். அடுத்து பெரிய வெங்காயம், கருவேப்பிலை போடுறதுன்னா போடலாம், இல்லைனாலும் விட்டுடலாம். ஏன்னா நம்ம இட்லி தோசைங்கிறதுனால இந்த கருவேப்பிலை வந்து நான் யூஸ் பண்ணுறேன். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். தக்காளியும் நம்ம போட்டுக்கலாம். தக்காளியும் போட்டு வதக்கிடலாம். தக்காளி வந்து நல்லா வதங்கணும். இப்போ இந்த உருளைக்கிழங்கு வந்து வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே உருளைக்கிழங்கு வந்து நம்ம வந்து உடச்சி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம உடச்சி வச்சுக்கணும். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த உருளைக்கிழங்கு வந்து நல்லா நல்லா இது பண்ணி வச்சுருக்கேன், பொடிச்சு வச்சுருக்கேன். இப்போ அப்படியே போட்டுடலாம். இப்போ வந்து உப்பு வந்து கொஞ்சம் போட்டுட்டு ஒரு டூ மினிட்ஸ்லேயே குருமா அந்த இதை அரைச்சி வச்சுருக்கிறதுல நம்ம ஊற்றிடலாம். சால்ட் போட்டோம். ஏன்னா ஆல்ரெடி வந்து உருளைக்கிழங்கு வந்து வெந்தது தான் நம்ம பாயில் பண்ணிட்டோம். குக்கரில் ஒரு நாலு விசில் வச்சு வேக வச்சு தான் நம்ம எடுத்து வச்சுருக்கிறோம். அதனால் இதை வேக வைக்கணுன்ட்டு இல்லை.
இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சதை நம்ம ஊற்றிடுவோம். அதாவது தேங்காய், சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், உடச்ச கடலை, இஞ்சி பூண்டு எல்லாமே போட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். தனியாத்தூள் இருக்குது. தண்ணியும் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ அரைச்சதை ஊற்றியாச்சு. இது நல்லா ஒரு கலரிட்டு இப்போ வந்து ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து குருமா வந்து ரெடி ஆயிரும். இதை வந்து நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி, அதாவது என்னன்னா நம்ம ரெண்டு மூணு ஐட்டம் செய்ய வேண்டியதில்லை. தோசைக்கு சாம்பார் அந்த மாதிரி வைக்க வேண்டியதில்லை. இது வந்து சப்பாத்தி வச்சுட்டோம்னா ஒரே கிரேவி மாதிரி கூட நம்ம வச்சுக்கலாம். ஒன்லி தேங்காய் சட்னி மட்டும் நம்ம எக்ஸ்ட்ரா பண்ணிக்கலாம். அது மாதிரி நான் பண்ணியிருக்கேன். இப்போ தண்ணி வந்து கொஞ்சம் கிரேவி திக்காக இருக்குது. ஸோ தண்ணி ஆட் பண்ணிக்கிறோம். இன்னுமே திக்காக இருக்குது. தண்ணி வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். உப்பு வந்து கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு five min five to ten minutes மூடி வச்சிடலாம். குருமா வந்து ரெடி ஆயிரும். குருமா நல்லா கொதிச்சிருச்சு. குருமா ரெடி ஆயிடுச்சு. சுவையான உருளைக்கிழங்கு குருமா ரெடி.
நான் உருளைக்கிழங்கு குருமா எப்படி செஞ்சேங்கிறத பார்த்தீங்க. இந்த குருமா வந்து இட்லி, தோசை, சப்பாத்திக்கு நல்ல காம்பினேஷன். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.